அதற்காக சில விளம்பரங்களை அவர் செய்து கொள்கிறார். அதில் இதுவும் ஒன்று, கொஞ்சமாக பயன்படுத்திக்கிறாரு. அதுக்கு அவர் விளக்கம் கொடுக்குறாரு வேற மாதிரி. என்னை பார்த்து நிறைய பேர் உதவுறாங்க, இன்னும் 4 பேர் உதவட்டும், அதுக்காக நான் வெளியிடுறேன், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறேன் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் பதிவேற்றம் செய்கிறேன், இன்ஸ்டாகிராமில் பணம் வராது, எனக்கு யூடியூப் சேனலோ மற்ற வலைதளங்களோ கிடையாது. இப்போ பணத்துக்காக விளம்பரத்துக்காக நான் செய்யல, மற்றவர்கள் உதவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் செய்கிறேன் அப்படிங்கிறாரு. இவர்கள் கூறிய யூடியூப்ல கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்து வீடியோ வெளியிட்டிருக்காரு. கொஞ்சம் வேதனையோட தான் வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து டிவி சேனல்களையே விளக்கம் கொடுத்தும் போட்டிருக்காங்க. அந்த ஆம்புலன்ஸு ஓட்டுறவங்களும் பதில் கொடுக்குறாங்க, மோட்டார் சைக்கிள் வாங்கின ஒரு பதில் கொடுக்குறாரு. ஆக உண்மை இருக்கிறது. குற்றச்சாட்டு வச்சோம், கவர்மெண்ட் விசாரிக்கணும், அரசு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம், அதோட நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு ரொம்ப ஓவரா போய் சர்வதேச கைகூலி, அவர் செய்யறதெல்லாம் டூப்பு அப்படிங்கிற கண்டிஷனுக்கு வரும்போது நமக்கும் கொஞ்சம் எரிச்சலாக தான் வருது. எனக்கு கொஞ்சம் எரிச்சலாக தான் வருது. உதவுறங்களை கெடுக்கிறாங்களோ, அப்ப மற்றவங்க உதவுறவங்கத்துக்கு இப்படிலாம் ரூல்ஸ் அது இதெல்லாம் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தயங்குவாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படும். இந்த வீடியோவில் கூறுறவங்க தான் கூறிய குற்றச்சாட்டுக்கு ஒரு சில, அதாவது வீடியோ நம்பர் பிளேட்டை மறைச்சது, இந்த மாதிரி ஆதாரத்தை தான் தர்றாங்க. இவர்கள் தான் வந்து சர்வதேச குற்றவாளி அளவுக்கு விசாரிச்சவங்க முழுசா வெளியிடணும், தப்புனா வெளியிட்டுன்னு அவரை ரொம்ப அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இதோட நிறுத்திக்கிறோம். இது வந்து தவறான முன்னுதாரணமாகிவிடும். தவறு செய்திருந்தால் முழுமையாக எல்லாவற்றையும் வெளியிட வேண்டும். அப்பதான் மக்களுக்கு புரியும். ஆனா அதை இதை செய்ய மாட்டாங்க. நம்பரை மறைச்சிட்டாங்க, அதுக்கு நம்பருக்கு ஏன் மறைச்சேன் அப்படிங்கிற விவரத்தையும் பாலா அவர்கள் கூறியிருக்கிறார். ஆதாரம் நம்ம கொடுக்கணும். இப்பெல்லாம் ரொம்ப ஈஸிங்க. நம்பரை வச்சுட்டு அந்த ஆம்புலன்ஸ் எங்க ஓடுது, 7 ஆம்புலன்ஸ் கொடுத்துருக்காரு, கிளினிக் கட்டிக்கிட்டு இருக்காரு. எல்லாத்துக்கும் இப்ப தரவு எடுக்கிறது ரொம்ப சுலபம். இன்னும் சொல்ல போனா ரொம்ப சுலபமாக அனைத்து தரவுகளையும் எடுத்து விடலாம். அப்படி இருக்கும்போது அதான் இவர்கள்லாம் வந்து துப்பறிவாளர்களா உள்ளவங்க, உலக அளவில் சர்வதேச அளவில் பேசுறவங்க. அப்படி இருக்கும்போது தாராளமாக தரவுகளை வெளியே எடுக்கலாம். அப்படி எடுத்து வெளியிடுங்க. அது வரைக்கும் அந்த குற்றச்சாட்டா சொல்லாதீங்க, கோரிக்கையாக சொல்லுங்க, விமர்சனமா வைங்க. இதுதான், இதற்கு தான் பாலா தரமான செருப்படி பதிலாக பதிலடி கொடுத்துள்ளார் பாலா. நான் வந்து பாலாவுக்கு தான் சப்போர்ட் பண்றேன். எனக்கு ஒரு நம்பிக்கை, பாலா தவறு செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல நான் இருக்கேன். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்பதை கூறுங்கள் நண்பர்களே. அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள்.